Pooja KHEDKAR அப்படிங்கிற பொண்ணோட தாத்தா ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க, அப்பா ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருக்காங்க, அம்மா வில்லேஜ் பஞ்சாயத்து தலைவராக இருக்காங்க. இப்படியெல்லாம் ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு என்ன ஆசை வரும்? நம்மளும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னு ஆசை வரும். அவங்களுக்கு மட்டும் வராது, அவங்க அப்பாவுக்கும் அவங்க தாத்தாவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் எல்லாத்துக்குமே என் பொண்ணு ஐஏஎஸ் தாங்க ஆகணும் அப்படின்னு அவங்களும் நினச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட பொண்ணு யூபிஎஸ்சி எக்ஸாமை கிளியர் பண்ணி ஐஏஎஸ் ஆகலான்னு போகும்போது, இல்லைம்மா உன்கிட்ட எல்லாமே தப்பாக இருக்குது, நடவடிக்கை எல்லாமே சரியில்லை, ஓகே நீ ஃபர்ஸ்ட்லேருந்து என்னென்ன பண்ணணும்னு நாங்கள் செக் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணி பார்த்துருக்காங்க. உலகத்தில் யாருமே பண்ண முடியாத ஃப்ராடுத்தனத்தை எல்லாமே அவங்க அப்பாவும் அந்த பொண்ணும் அவங்க அம்மாவும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. யூபிஎஸ்சி எக்ஸாமை பூஜா கிளியர் பண்ணிட்டாங்க. கிளியர் பண்ணதுமே சில ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் எந்த கிளாஸை சேர்ந்தவங்க, பிசியா ஓபிசியா அப்படின்னு கேட்பாங்க. உங்களோட ஆண்டு வருமானம் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அவங்க அதில் நான் ஒரு ஓபிசி நான் கிரீமி லேயர் அப்படின்னா பத்து லட்சத்துக்குள்ளே தான் நான் சம்பாதிக்கிறேன், நான் வந்து ஒரு ஓபிசி கிளாஸை சேர்ந்த பொண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நான் ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேம்மா, ஃபிசிக்கலி சேலஞ்சுன்னு சொல்கிறீங்கன்னா உங்களுக்கு அப்படி என்ன ஆயிருக்குன்னு கேட்டால், எனக்கு கிட்ட இருக்க லெட்டர்ஸ் எதுவுமே தெரியாது, என்னால் ஸ்பீடாக நடக்க முடியாது, ஸ்பீடாக ஓட முடியாது, நான் ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் கிளியர் பண்ணி முடிச்சிட்டாங்க. எய்ம்ஸ்லேருந்து எப்படி இருக்கா அவங்க ஹெல்த் கண்டிஷன் அப்படின்னு செக் பண்ணுவாங்க. அப்படி வந்து எய்ம்ஸ்லேருந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஃபோன் பண்ணும்போது எனக்கு ஒரே கோவிட்டுங்க, என்னால் வர முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. திரும்ப வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் கூப்பிட்டுருக்காங்க. எனக்கு காய்ச்சலுங்க, எனக்கு லூஸ் மோஷனுங்க, எனக்கு வாமிட்டுங்க அப்படின்னு ஏகப்பட்ட காரணங்களை சொல்லி அவங்க அந்த ஃபிட்னஸ் டெஸ்ட்டுக்கே போகாமல் இருந்திருக்காங்க. எய்ம்ஸும் கவர்மெண்ட் கிட்ட சொல்லிட்டாங்க, இல்லைங்க அந்த பூஜா வரமாட்டேங்கிறாங்க, நீங்களே பார்த்து ஏதோ ஒன்று பண்ணிக்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே பூஜா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அப்பா யார், ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அதனால அவங்க அப்பா வச்சு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஃபிசிக்கலி சேலஞ்ச் அப்படின்னு சர்டிஃபிகேட்டை வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்களும் ஏன் நீங்கள் ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்ச், உங்களுக்கு கண்ணு சுத்தமாகவே தெரியாது அப்படின்னு அவங்களும் அடுத்த டிபார்ட்மெண்ட்க்கு மூவ் பண்ணிட்டாங்க. இப்போ அவங்க எல்லாமே முடிச்சு ப்ரொபேஷன் பீரியடுக்கு போகிறாங்க. ப்ரொபேஷன் பீரியட்னா என்னென்னா, கலெக்டராக முன்னாடி ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ ஒரு கலெக்டர் கீழே நம்ம வந்து ஒர்க் பண்ணணும். பூஜா ஃபர்ஸ்ட் டே மகாராஷ்டிரா பூனேல இருக்கிற கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. போனதையும் எங்கே மேன் எனக்கு ரூம், எங்கே எனக்கு டேபிள், எங்கே எனக்கு ஷேர், எங்கே எனக்கு பியூன், எங்கே காஃபி டீ பன் பட்டர் அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஏமா நீ வந்து ப்ரொபேஷன் பீரியடுக்கு வந்திருக்க, ஒழுங்காக இருந்தாதாம்மா கலெக்டரே ஆக முடியும் அப்படின்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த தெனாவெட்டுத்தனத்தெல்லாம் பார்த்து தான் நிறைய பேத்துக்கு சந்தேகம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ப்ரொபேஷன் பீரியட் இருக்கவங்க ஆடி காரில் வருவாங்களாம், சைரன் அவங்களே வச்சுக்குவாங்களாம், மகாராஷ்டிரா அப்படின்னு அவங்களே போட்டுக்குவாங்களாம் காரில், எல்லா அடாவடித்தனமும் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்த கலெக்டர், உன்னை இங்கே வச்சிருந்தா வேலையாகாதுமா, நீ வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆயிரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. திரும்பவும் வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க. இப்படி வேற ஊருக்கு போனதையும் அங்கேயும் போய் எனக்கு அது இங்கே இது இங்கே அப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை கேட்டுட்டு இருந்திருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களுக்கு இதனால தான் ரொம்ப அதிகமான டவுட்ஸ் வந்து வர ஆரம்பிச்சிருது. நீங்கள் ஒரு ப்ரொபேஷனுக்கு வந்திருக்க பொண்ணு எதுக்கு இப்படி பிஹேவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க அப்பா ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான், பட் அவர் மேலேயும் லஞ்சம் வாங்கின கேஸ் வந்து இருக்குது. அவங்க அம்மா பஞ்சாயத்து தலைவர் தான், பட் அவங்களும் துப்பாக்கி எடுத்துட்டு அங்கே இருக்கிற விவசாயிகளை மிரட்டியிருக்காங்க, அவங்க மேலேயும் கேஸ் இருக்குது. அவங்க தான் வந்து ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்தாங்களே, அவங்க எப்படிங்க இவ்வளோ பண்ண முடியும்னு கேட்டால் அங்கே தாங்க வச்சுருக்காங்க ஒரு ட்விஸ்ட்டு.
அவங்க அப்பா எலெக்ஷனுக்கு போட்டி போட்டிருக்காங்க. அப்பா அவர் சொல்லியிருக்காரு, எனக்கு ஐம்பது கோடி அளவுக்கு சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி கொடுக்கறதே பொய் தான். அதுலேயே அவர் ஐம்பது கோடி கொடுத்து வச்சிருக்காரு. நூற்றி பத்து ஏக்கர் அந்த பொண்ணு பேர்லேயே மட்டும் இருக்கா, நாலு கார் இருக்கா, ஏழு லக்ஸூரி அப்பார்ட்மெண்ட் இருக்கா மும்பையில். அந்த பொண்ணு கையில் கட்டியிருக்க வாட்சோட ரேட் வந்து பதினேழு லட்சமா. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நான் பத்து லட்சத்துக்கு கம்மியாக தான் எங்கள் குடும்பம் ஒரு வருஷத்துக்கே சம்பாதிக்கு அப்படின்னு ஒரு பொய்யும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா அவங்க அப்பா ரெண்டு பேரும் எங்கள் அம்மா அப்பாவே இல்லை, வேற ஒரு அம்மா அப்பா பேரை சொல்லி அங்கே இருக்கிற சிஸ்டம் எல்லாத்தையும் மாற்றி இந்த பொசிஷனுக்கு போயிருக்காங்க. இப்போ எல்லாத்துக்குமே ஒரு டவுட் வருது, இப்போவே இந்த பொண்ணு இவ்வளோ ஃப்ராடுத்தனம் பண்ணியிருக்குன்னா கண்டிப்பாக யூபிஎஸ்சி எக்ஸாமை எப்படி எழுதி கிளியர் பண்ணியிருக்கோம், கண்டிப்பாக இது ஒழுங்காக படித்து கிளியர் பண்ண மாதிரி எங்களுக்கு தெரியலை அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சி இவங்க ஃப்ராடு குடும்பம்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. அந்த பொண்ணுகிட்ட கேட்குறாங்க, இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கேம்மா, உன்னை பற்றி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, நீ வந்து இவ்வளோ ஏமாத்திட்டு இருந்திருக்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்லியிருக்கு, நீதி கண்டிப்பாக வெல்லுங்க, நீங்கள் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு நியூஸில் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நீதி வெல்லணும் அப்படின்னு தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருக்கோம். Because ஒரு ஃபிசிக்கலி சேலஞ்சான பர்சன் அங்கே கலெக்டர் ஆக வேண்டியது, அதுக்கு பதிலாக நம்ம பூஜா KHEDKAR வந்து அங்கே கலெக்டர் ஆகலாம், ஜம்முன்னு அந்த சேரில் கால் மேல் கால் போட்டு உட்காரலாம் அப்படின்னு நினச்சாங்க. பட் அது முடியலை. யூபிஎஸ்சி கிளியர் பண்ணணும்னா நாக்கு தள்ளிரும் அப்படின்னு சொல்கிற எக்ஸாம்லேயே இவங்க ஏமாற்றி கிளியர் பண்ணி இந்த லெவலுக்கு போனதுக்கு யார் காரணம்? பணம் அப்படிங்கிற ஒரே ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருந்துச்சுன்னா என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு நம்ம இந்தியா தாங்க ஒரு எடுத்துக்காட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு ஊழல் பண்ணிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கெல்லாம் ஒரு முடிவு வரணும்னா இந்தியன் தாத்தா தான் வரணும். அவர் வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்கேம்ஸ் எல்லாம் நடக்காமல் இருக்கும். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.